சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் அழகு இருக்குது அப்படின்னு சொன்ன நம்ம காவேரி அழகா இல்லை பெருசாக பெருசாக வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிற கங்கா அழகா அப்படின்னு காமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பான இனிய உறவுகளே, குமரன் பார்க்குறாங்க, பயங்கரமாக திட்டி விடுறாங்க. ஏன் கங்கா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. ஒரு மனுஷனை போட்டு இப்படிலாம் படுத்தி எடுக்கக்கூடாது, பெரிய பெரிய ஆசையாக சின்ன பிள்ளைலேருந்தே பெருசாக வாழணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், என்னங்கடா இது அப்படின்னு தான் தோணுது. ஆனாலும் அவங்கவங்களோட ஆசை, அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? கடைசியாக கரெக்டாக சொல்லுதுல, உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது போங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுது. இவர் போயிட்டு போய் படுத்துக்கிறாருங்க அந்த பக்கத்து. அடுத்து பார்த்தா பாட்டி, குமரன், சாரதா எல்லாரும் டீ குடிச்சிட்டு பேசிக்கிட்டு கலகலன்னு அப்படி சிரிக்கிறாருங்க குமரன், பாவங்க. ஆனால் காவேரி வர்றாங்களா, வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அழகாக ரெண்டு பக்கம் ஷாலை போட்டு ட்ரெஸ்ஸும் சூப்பராக புது ட்ரெஸ்ஸாக இருக்குங்க, அழகாக இருக்குது. இது வரைக்கும் காவேரி இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸில் வந்ததில்ல, சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே, கண் கொள்ளா காட்சின்னு சொல்லணும். அப்படியே அழகாக டீயை குடிச்சிட்டு வழக்கம் போல் காவேரி நல்லா சூப்பராக பேசுகிறாங்க. ஆனால் கங்கா வந்து அந்த அந்த சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி ம் ம் சரிடி சரிடி அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நல்லபடியாக தான் பேசுகிறாங்க. ஆனால் வளகாப்பை பற்றி பார்க்கையில தனியாக தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. மூஞ்சி உருன்னு போகுது. அதுக்கப்புறம் நடக்க போகிறாங்க. நானும் வர்றேன் அப்படின்னு குமரன் போகிறாங்க. ஆனால் கண்டுக்காம போகிறாங்க. இவ ஏன் இப்படி ஆயிட்டா ஒன்றுமே புரியலேன்னு எல்லாருமே குழம்பி போயிருக்காங்க. இங்கே வீட்டுக்கு வர்றாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருக்காரு. ம் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்லேயே தான் எல்லா வேலையும் பார்க்குறீங்களா, ஆஃபீஸ் வேலை தான் வீட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கீங்க, சரி விடுமா, வீட்டை விட்டு வந்துட்டா அப்படித்தான், வெளியில் வந்துட்டா அதெல்லாம் பார்க்க வேணாமா அப்படிங்கிறாங்க. அங்கே குமரனும் கூட அப்படித்தாங்க பாவம். நான் இப்போ வீட்டை விட்டு வந்துட்டேன், அதுக்காண்டி இல்லைன்னு ஆயிருமா, ஆ என்கிட்ட இருக்கிற பணம்லாம் இருக்கும்ல, அது உங்களுக்கு எப்படி இருக்கும், அவருக்கு வேணால் இருக்கும் அப்படின்னு தாங்க முகம் அப்படியே வாடி போகுது. ஏன்னா அந்த பிள்ளை செயினை காமிக்குது இல்லையா, அந்த செயினை பார்த்து எப்படி வாங்கி போட்டிருக்காரு பார்த்தீங்களா, காசு இல்லை காசு இல்லைங்கிறாங்க அப்படி இப்படிங்குது. அவங்களால ஒரு காலு கொலுசு கூட வாங்கி கொடுக்க முடியாது அப்படிங்கலையும் குமரன் முகம் வாடுது. ஆனால் இங்கே காவேரி பார்த்தீங்கன்னா அப்படியே ஜூஸை கொண்டாந்து கொடுக்குறாங்க. அம்மா வேணாம் வேணான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, இந்தாங்க குடிங்க அப்படின்னு காவேரி என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஒரு ஜூஸை வந்து ஒரு டம்ளரில் சில்வர் டம்ளரில் கொடுக்குறாங்க. அதை பார்க்குறாரு. ம் நல்லா இருக்குது காவேரி, நமக்காக பார்த்து பார்த்து செய்கிறாங்க பார்த்தியா, அதுதான் பெருசு காவேரி. எங்கள் வீட்டில் பாரு, நம்ம வீட்டில் கண்ணாடி டம்ளரில் பல பலன்னு இருக்க, எவ்வளோ செலவு பண்ணி அந்த டம்ளர் வாங்குகிறோம், ஜூஸை குடிக்கிறோம். ஆனாலும் அதில் இருக்க சந்தோஷத்தை விட இதில் நமக்காக கேரிங் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தியா, இதில் எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிறாங்க விஜய். ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க. ரொம்ப ஒரு அழகானதுங்க. அதில் தாங்க சொல்கிறாங்க, சின்ன சின்ன பார்த்து பார்த்து செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் அழகு இருக்குன்னு காவேரி சொல்கிறாங்க. காவேரி பார்த்து ரொம்ப மெச்சு போகிறாரு. ஊர் உலகத்தில் அதை கொண்டு வா இதை கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, ஆனால் என் பொண்டாட்டி இருக்காளே, ம் உன் கூட இருந்தா எனக்கு எந்த செலவும் இருக்காது அப்படிங்கிறாங்க. ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்க, எனக்கு பிடிச்சது இந்த சிம்பிளான வாழ்க்கை. இல்லை காவேரி, உனக்கு வளகாப்பு எப்படி பண்ணணும், எனக்கு சிம்பிளாக வீட்டளவு பண்ணிட்டா போதும் அப்படிங்கிறாங்க. ஏன் காவேரி? ஆமாங்க, பெருசாக பண்ணிக்கிட்டு அதெல்லாம் தேவையில்லாதுங்க, நம்ம வீட்டு சொந்தம் கொஞ்சம் நெருங்கினது ஒரு பத்து பேர் வீட்டில் அழகாக சாப்பிட்டு சாப்பாடு வந்தவங்களுக்கு போட்டு நீட்டாக சிம்பிளாக பண்ணணும், அதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறாங்க.
ம் பரவாயில்ல, உங்க கூட இருந்தால் செலவு இல்லை அப்படிங்கிறாங்க. இதை தாங்க நான் சொன்னேன் காவேரிக்கும் கங்காவுக்கும் வித்தியாசத்தை. ஆனால் இதில் ஒன்று நம்ம முழுசாக நம்ம வந்து சொல்லி ஆகணும். கங்கா மேலே முழுசாக சொல்ல முடியாத தப்புகளை. ஏன்னா வெயில்லையும் மழையிலையும் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. வெயிலில் நிற்கிறவங்களுக்கு மழை தேவைப்படுது, அப்படியே குளிருது, மழையோ காற்றோ தேவைப்படுது. ஆனால் மழையில் நனைகிறவங்களுக்கு அதை காய வைக்கிறதுக்கு வெயில் தேவைப்படுது. எது இல்லையோ அது இல்லாதவங்களுக்கு அது தேவை தானேங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் வந்து நல்லா வாழ்ந்துட்டாரு, இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கு. கங்காவுக்கு நம்மளை மாதிரி நார்மலாக இருக்கிறோம், நல்ல வசதி வாழ்க்கைன்னு தோணுதுன்னு தான் எனக்கு தோணுச்சு இந்த சீரியலை பார்க்கல. இப்போ பார்க்கல உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கட்டத்தில் காவேரி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படிங்கல, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன், ஆனால் காவேரி என் பொண்டாட்டி ஒன்றை நான் விடலையே அப்படின்னு சொன்னது அழகுங்க. ம் அப்படியா அப்படிங்கிறாங்க. ஆமாம், எதை வேணாலும் துறவரம் போட்டுடலாம், ஆனால் என் பொண்டாட்டி கூட இருந்தால் நான் எதை வேணாலும் துறவரம் போடுவேன் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. பொண்டாட்டி கூட துறவரம் போடுறதுங்கிறது ஒரு அதிசயம் தாங்க. நல்லா ரெண்டு பேருக்கும் செம்மையாக இருக்குது. இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு புரிதல் இருந்துச்சு ரெண்டு பேர்ட்டையும் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பார்த்தா இங்கே கங்கா கடையை காமிக்கிறாங்க. கொடையை பிடிச்சிட்டு வராரு. இவர் பார்த்தீங்கன்னா பாட்டை போட்டுக்கிட்டு நல்லா தச்சுக்கிட்டு இருக்காரு. கங்காவை பார்க்குறாங்க. வா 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 வா, எவ்வளோ ஒரு கேரிங்காக இருக்கிறாரு. வா வா வா, ஏன் கங்கா வெளியில் வந்த, இங்கே பாரு வேர்த்து கொட்டுது பாருன்னு அந்த கொடையை வாங்கி வைக்கிறது என்ன, கவனிக்கிறது என்ன. உண்மையிலேங்க ஆயிரம் வசதியோடு வாழ்கிறத விட அன்பான அரவணைப்போடு வாழ்கிறதாங்க எனக்கு உண்மையிலே சூப்பர்னு நான் சொல்லணும்னு தோணுது. சரியா இல்லைன்னு சொல்லுங்கள். கங்கா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக தான், ரொம்ப ஓங்கி அடிக்கலை, வந்து உட்காருது. அப்படியே ரொம்ப ரெண்டு பேரும் யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தா உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. ஒட்டியான வேணும் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஆடி போகிறாரு. என்ன பார்க்குறீங்க, உங்களால் முடியாது தானே அப்படிங்கிறாங்க. காவேரிக்கு பார்த்தீங்களா அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, இதுக்கு தான் நான் தனியாக பண்ணணும்னு சொன்னேன், இல்லைன்னா அப்படி இப்படிங்குதுங்க. மறுபடியும் ரொம்ப ஒரு ஹர்ட் ஆகுறாரு. ரொம்ப தான் பண்ணுது அந்த பிள்ளையும். பார்க்குறாரு எப்படியாவது பொண்டாட்டிக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்தா மலையோரம் வீசும் காற்று ஓடிட்டுருக்கு, உங்களால் தான் ஒன்றும் கையால் ஆகாதவனாச்சே அப்படிங்கிற மாதிரி பேசி போடுறாங்க. அடுத்து பார்த்தா இந்த விஷயமா நிவின்ட்ட பேசுகிறாங்க. நிவினும் குமரன் தான் நல்லா ஒட்டி பிறந்த ரெட்டை சகோதரர் மாதிரி தானே. அண்ணனும் தம்பியும் என்னண்ணே ஏன்னு ஒரு மாதிரி இருக்கேன்னு கேட்க, இல்லை நிவினு அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்ல, விடுனே எப்படியாவது நம்ம முன்னுக்கு வந்து எப்படியாவது பண்ணுவோம், டேய் எப்பாவது முன்னுக்கு வருவோம். ஆனால் இப்போ அவள் ஒட்டியானம் கேட்டிருக்கா, பாவம் அவள் கனவு கண்டு வாழ்ந்தவ, அவள் ஆசையை நான் எப்படி நிறைவேற்றாமல் போயிருன்னு அவளுக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. காவேரி நல்லா இருக்கா, அவள் பாத்தியா அவன் புருஷன் எப்படி பண்ணுறான்னு ரொம்ப கஷ்டப்படுறாடா அப்படிங்கிறாங்க. விடுனே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. அதை பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட இவரும் சொல்லிடுறாங்களே. விஜய் நீவன் எதுவும் விட்டு வைக்கிறது இல்லை, எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா குமரனை பார்த்து பேசுகிறாங்க விஜயும். என்னண்ணே என்ன ஆச்சு ஏதாவது சொல்லுங்க அப்படிங்கிறாங்களா. பார்க்குறாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வச்சு வந்து பேசுகிறாங்க. கோதாவரி என்ன ஆசைப்பட்டாங்களோ அதை அப்படியே நீங்கள் செய்கிறீங்க, பெருசாக கிராண்டாக பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்கல்ல, ஆமாம் அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு நான் ரெடி பண்ணுறேன், நீங்கள் நிறைய உங்கள் தொழிலே நீங்கள் முன்னுக்கு வர அளவுக்கு நான் பண்ணுறேன் போதுமா அப்படிங்கிறாங்க. விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நான் இருக்கேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, இந்த குடும்பத்தையே தாங்குறதுக்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கேன், எல்லாம் காவேரிக்காக தான், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு குமரனை சொல்கிறாங்க. விஜய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க ரெண்டு பேருமே. அதே மாதிரி விஜய் வந்து பெரிய ஆர்டர் சினிமா ஆர்டிஸ்ட்டில் வந்து நடித்த நடிக்கிறவங்களுக்கு தச்சு கொடுக்கணும்னு வாங்கிடுறாங்க. ஸோ உங்களுக்கு தான் தெரியுமே அவங்கெல்லாம் நிறைய காசு கொடுப்பாங்கன்னு.
விழுந்து விழுந்து எல்லாம் மூணு சகலைங்களும் விழுந்து விழுந்து பாடுபடுறாங்க. தச்சு முடிச்சு ஆர்டர் கொடுக்குறாங்க, பணத்தை வாங்குறாங்க, போகிறாங்க. நகைக்கடைக்கு போயிட்டு அப்படியே கங்காவுக்கு இடுப்பு அளவெல்லாம் அளந்துட்டு வந்துடுறாரு. வந்துட்டு ஒட்டியானம் வாங்கிடுறாருங்க. ஃபங்க்ஷனும் பெருசாக நடக்கிறாங்க. பெருசாக பண்ணுறையில இங்கே காவேரி என்ன சொன்னாலும் ஊத்துட்டு என்ன பண்ணுறது, கூட பிறந்தவளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாங்க. யமுனா வந்துடுது. என்னக்கா சாதிச்சுட்டு போல இருக்கே அப்படிங்கல. ஆமாடி, அவளோட சேர்ந்து பண்ணால் அவளைத்தான் எல்லாரும் பாராட்டுவாங்க, அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்க, எனக்கு தேவையா அப்படிங்கிறாங்க. சரிக்கா சரிக்கா நீ சாதிச்சிட்டக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா எல்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகுறாங்க. இப்போ வந்து பார்த்தா அப்படி இப்போ வர்றாரு குமரன் வந்து கங்கா கிட்ட வராங்க. கங்கா உனக்கு ஒன்று நான் ஒரு சர்ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்களா. ஏற்கனவே கங்கா சொன்னாங்கல்ல, என்ன நான் ஒரு மோதிரம் கேட்பேன் வாங்கி கொடுத்துட்டு எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறியா அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி மோதிரமாக்கு வாங்கிட்டு வந்திருக்கான்னு கை வரல நீட்டுதுங்க. எதுக்கு கங்கா கையை நீட்டுற, என்ன உங்களால் முடிஞ்சது மோதிரம் தானே வாங்கிட்டு வந்திருப்பீங்க அப்படிங்கிற கொஞ்சம் ஹர்ட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் நீ கையை விடு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கையை தட்டி விடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பாக்ஸ் எடுக்கிறாங்க. என்ன வாங்கிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு எல்லாரும் பார்க்குறாங்க. என்ன வாங்கிட்டு வந்திருப்பான் என்ன வாங்கிட்டு வந்திருப்பான் அப்படிங்கிற அளவுக்கு பார்க்குறாங்க. பார்த்தா எடுக்கிறாரு ஒட்டியானம். ஒட்டியானத்தை பார்த்தா நான் தூக்கி வாரி போடுது, என்னது அப்படிங்கிற மாதிரி பார்க்க கங்காவும் பார்க்குது. என்ன ஒட்டியானம், என்ன கவுரிங்க வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னா கங்கா இங்கே காவேரி விஜய் ஒரு மாதிரியா பார்க்குறாங்க. எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. சாரதா பார்க்குது, ஏய் ஏண்டி இப்படி தம்பி எவ்வளோ ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கு. இல்லைம்மா தம்பிக்கு என்ன பண்ண முடியும், அதனால தான் கேட்டேன். என்னங்க சொல்லுங்க மாமா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் கங்கா உனக்காக நான் ராப்பாகலாம் தச்சு உழைச்சி வாங்கிட்டு வந்திருக்கேன் கங்கா அப்படிங்கிறாரு. அப்படியே எல்லாரும் அதிசயமாக பார்க்குறாங்க. இந்த பார் பில்லோட இந்த கடையோட பேரையும் பார் அப்படிங்கிறாங்க. சேச்சே நான் அப்பெல்லாம் நினச்சி சொல்லலைங்க, நான் யதார்த்தமாக கேட்டேன் அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் கங்கா முகத்தில் பல்பு எரியுதுங்க சூப்பராக. அப்படியே பார்த்தீங்கன்னா மாட்டி விட்டுறாரு. அழகாக சூப்பராக இருக்குது. கங்காவுக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்படியே மாமா அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ ம் இப்போ கொண்டு வந்தால் இப்போ மனைவியா இப்படியா பண்ணுறது அப்படிதான் தோணுது. கங்காவுக்கு மா கங்காவுக்கு சந்தோஷம் தாங்கலை. மாட்டி விட்டோன்னே யமுனா வந்துட்டு, அக்கா நீ வந்து இப்படி பிடிவாதமாக இருந்ததுனால தான் பார்த்தியா மாமா எல்லாம் பண்ணியிருக்காரு, இப்படி இருக்கா அப்படிங்கிறாங்க. குமரன் பார்க்குறாரு, நீ வேலையை நீ மூட்டி விடுற வேலையை விட மாட்டியா, என்ன நீ இப்படிலாம் நினச்சிட்டு இருக்க? மாமா நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், வாயை மூடிட்டு போ அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் சாரதா வந்து ஏ அழகா இருக்குடி, பாட்டி வந்து எல்லாம் அழகா இருக்கு அழகா இருக்குங்கிறாங்க. காவேரி வர்றாங்க. காவேரி வந்துட்டு அக்கா சூப்பராக இருக்குக்கா, மாமா கலக்கிட்டாருக்கா அப்படிங்கிறாங்க. ம் ம் என் புருஷனும் எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு, சும்மா ஒரு சின்னோண்டா ஒரு செயின் வாங்கி கொடுக்கல, பெருசாக ஒட்டியான வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு காவேரி குத்தி காட்டுற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் சிரிக்கிறாரு. பக்கத்தில் வராங்க. என்ன மாமா சிரிக்கிறீங்க அப்படிங்கல. ஒன்றும் இல்லை சும்மா சிரித்தேன் அப்படிங்கிறாங்க. நானும் சிரிக்கிறேன் அப்படின்னு காவேரி சிரிக்க, நீ ஏன் சிரிச்ச அப்படின்னு கேட்க, நான் ஏன் சிரிச்சேன்னு உங்களுக்கு தெரியாதா, சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. சரி விடு, இங்கெல்லாம் பப்ளிக்காக பேசக்கூடாதுமா, ரகசியம்லாம் காதல் மொழி பேசுறதெல்லாம் தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. தனியாக வாங்க வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஏ எங்கடி வாங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு போயிட்டு ரூம்குள்ளே போய் டபக்குன்னு போட்டு படான்னு கதவை சாத்துறாங்க. ஏ என்னம்மா ஒரு மாதிரியாக வர்ற, லேடிஸை தூக்கிட்டு போய் ரேப் பண்ண போகிற மாதிரில வர்ற, என்னடா ஆச்சு அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் வராங்க. என்ன நீங்கள் நினச்சி சிரிச்சிங்க, நான் என்ன நினச்சி சிரிச்சேன்னு சொல்லட்டுமா சொல்லட்டுமா அப்படின்னு அப்படியே அப்படியே தோள்பட்டையில் ரெண்டு தட்டு தட்டுறாங்க. ஏ என்னடா அங்கே ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு, தனியாக கூப்பிட்டு வந்து மாமாவை என்ன பண்ண போகிற, நோ காப்பாற்றுங்க, அத்தை பாட்டி என்னை காப்பாற்றுங்க, உங்கள் பொண்ணு என்னை கூப்பிட்டு வந்துட்டா, என்னமோ பண்ண போகிறா அப்படிங்கிற ஆசையை பாரு அப்படின்னு தலையில் ஒரு கொட்டு, நெஞ்சில் ஒரு குத்து.
ஹெல்ப்.
ஆ நெஞ்சில் குத்தாதடி, என் பொண்டாட்டிக்கு தாங்காதடி அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன ரொம்ப கத்துறீங்க, நான் உங்களை என்ன பண்ண போகிறேன், கடிச்சு திங்க போகிறேன்னா, இப்படி கடிச்சு திங்க போகிறேன்னா அப்படின்னு வரையில, அம்மா தாயே போதுமா, ஏற்கனவே நீ கடிச்சது கை வீங்கி போய் கிடக்கு அப்படிங்கிறாங்க. சரி சொல்லு எதுக்கு கூப்பிட்டு வந்த அப்படிங்கிறாங்க. இல்லை அக்காவை வந்து ஒட்டியானம் வந்து என் புருஷன் வாங்கி போட்டான்னு பீத்துனாலே, ஆனால் என் புருஷன் நினச்சா நினச்சா அப்படின்னு குனிகிறாங்க. என் உடம்பு முழுக்க ஆடையாகவே வாங்கி போட்டுருவீங்க தங்கத்தால், இல்லை இல்லை வைரத்தால் கூட வாங்கி கொடுக்க முடியும். அதாவது நீங்கள் காசு இருக்க திமிரில் நான் சொல்லவில்லை, அந்த நினப்பு என்கிட்ட இல்லை. ஆனால் பாசம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பாசத்தில் எனக்கு நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும் அம்மா, அதைத்தான் நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. உடனே விஜய் பார்த்துட்டு அதே தாண்டி நானும் நினச்சேன் அப்படிங்கிறாங்க. மாமா நிஜமாவா? ஆமாம், ஏன் நான் அதை நினைக்க மாட்டேன்னா, என் பொண்டாட்டிக்கு நான் அதானே செய்வேன், எனக்கும் தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் நான் நினச்சேன். அக்கா அறியாமல் சொல்கிறா, அடியே வேலையத்தவளே, என் புருஷன் உலகத்தையே உலகத்தில் இருக்க தங்கத்தையும் புறத்தையும் என் காலடியில் கொண்டாந்து போட்டு வைப்பாருடி அப்படின்னு நினச்சி சிரித்தேன் அப்படிங்கல. அம்மா தாயே உலகத்தில் இருக்க தங்கத்தெல்லாம் இப்பெல்லாம் கொண்டாந்து போட முடியாதும்மா, நீ பாட்டுக்கு ஆர்வ கோளாறுல வாங்கியாந்து போடுறான்னு சொல்லிட்டீங்கன்னா போச்சு அப்படிங்கிறாங்க. அட பாவி, ஒரு தம் கட்டிட்டு உங்களை நான் எவ்வளோ பெருமையாக சொல்லிட்டு இருக்கேன் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. ஐயோ அப்படின்னு ஓடுறாரு. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே வெளியில் கதை திறந்துட்டு ச சந்தோஷமாக ஓடி வர்றாங்க. அவர் ஓட ஓட விடாமல் பிடிச்சி துரத்துறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் மார்போடு சேர்ந்து அவட விரட்டி போயில நின்றுறாரு டக்குன்னு நம்ம தலைவர். நின்னதுனால என்ன ஆகுது, காவேரி ஓடி வந்து அப்படியே மேலே விழுந்துடுறாங்க. இறுக்கிய கட்டி அணைச்சிக்கிறாங்க. அப்படியே ஒரு கிஸ்ஸை போட்டுறாங்க. போட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. சரி சரி வா நம்ம வெளியில் போயிட்டு வேலையெல்லாம் கிடக்குல பார்க்கணும்ல அப்படின்னு வெளியில் கதை திறந்துட்டு சந்தோஷமாக வர்ற பார்க்குறாங்களா. பார்த்துட்டு அப்படி ஒரு சந்தோஷம் அடையுது சாரதா. பார்க்குறாங்க, பக்கத்தில் வராங்க. ஏண்டி அவள் ஏதாவது சொன்னான்னு உன்னை ஃபீல் பண்ணுறியா? அம்மா அதெல்லாம் நான் நினைக்கவே இல்லைம்மா, எனக்கு தெரியும்டி என் காவேரி ஒரு தங்கம், பத்திரமாத்து தங்கம்னு அப்படிங்கிறாங்க. பார்க்குறாரு, பக்கத்தில் வராரு. பார்த்த பார்த்து பத்திரமாத்து தங்கம்னு சொல்லிட்டு பீரோவில் எடுத்து பூட்டி வச்சிடாதீங்க, எனக்கு அப்பப்போ வேணும் என் பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. அப்பப்போ இல்லை தம்பி, உங்களுக்கு தான் முழுசாக கொடுத்துட்டேனே, உங்கள் பொண்டாட்டி இனிமேல் நான் ஒரு நிமிஷம் கூட நான் வச்சுக்க மாட்டேன், போதுமா அத்தை அப்படிங்கிற. ம் அப்படிங்கிறாங்க காவேரி. போதும் போதும், அவங்க எனக்கு அத்தை ஆ தெரியுது, வாங்க வேலை பார்க்கணும் அப்படின்னு இடித்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பா ஒன்றுமே நம்மள விட மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.